ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேற்கத்திய மருத்துவத்தின் தந்தைன்னு சொல்லக்கூடிய பூண்டு பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சீன மருத்துவம், சித்த மருத்துவம்னு எல்லா மருத்துவத்திலையும் முதன்மை பொருளா, முக்கிய மருத்துவ பொருளா இருக்கக்கூடிய பூண்டு பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த பூண்டுல நேச்சுரலாவே ஆன்டிசெப்டிக், ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அது போக அல்லிசின்ற ஒரு முக்கியமான காம்பவுண்ட்ஸ் இருக்கு. Magnesium, potassium, calcium, selenium, copper, zinc இது எல்லாமே இருக்கு. பூண்டு இதய வாழ்வுகளை ஆரோக்கியமா வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல உணவு. பூண்டு நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது சல்ஃபரை ஹைட்ரஜன் சல்ஃபைடா கன்வெர்ட் ஆகுது. இது என்ன பண்ணுதுன்னா ரத்த குழாய்களை விரிய வச்சு ரத்த ஓட்டத்தை சீராக்குது. பிளட் பிரஷர் இருக்கிறவங்க, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கவங்க தாராளமா பூண்டு கன்சியூம் பண்ணலாம். பூண்டை பச்சையா எடுத்துக்கும் போது கல்லீரல், கணையம், இரைப்பை, குடல் பகுதியில இருக்கக்கூடிய நல்ல கிருமிகளை பாதுகாப்பா வச்சுக்குது. கெட்ட கிருமிகளை வெளியேத்தி நல்ல கிருமிகளை ப்ரொடெக்ட் பண்ணுது. இதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்ம டிஎன்ஏவை டேமேஜ் பண்றதுல இருந்து பாதுகாக்குது. சுகர் பேஷண்ட்ஸ் தாராளமா டெய்லி 2 பச்சை பூண்டு எடுத்துட்டு வரலாம். சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. அது போக ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பூண்டை எண்ணெயில போட்டு யூஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சொரியாசிஸ், ரேஷஸ் இந்த மாதிரி தோல் பிரச்சனைகள் எது இருந்தாலும் பூண்டை அரைச்சி பேஸ்டாக்கி போட்டுட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Because இது ஒரு நல்ல கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாம பூண்டை எடுத்துக்கிறதுனால ஏஜிங் ப்ராசஸை கம்மி பண்ணும், தோல் சுருக்கங்களை கம்மி பண்ணும். இந்த பூண்டுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவுல இருக்கிறதுனால பல வகையான புற்றுநோய், வயிறு சம்பந்தப்பட்ட புற்றுநோய், லங்ஸ்ல ஏற்படக்கூடியது, புரோஸ்டேட் கேன்சர் இது எல்லாத்தையுமே வராம பாத்துக்குது. குடல் பகுதியில ஏற்படக்கூடிய தொற்றுகளை சரி செய்யுது. பெப்டிக் அல்சர் வராமலும் பாத்துக்குது. ஆல்ரெடி அல்சர் பேஷன்ஸா இருந்தாலுமே குறைவான அளவுல பூண்டு எடுத்துட்டு வரும்போது நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சன், பிசிக்கல் ஒர்க் அதிகமா இருக்கிறவங்களுக்கு பூண்டு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஒரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, ரொம்ப வீக்கா இருக்கிறவங்களுக்கு பூண்டு கொடுக்கும்போது அவங்களோட எனர்ஜி லெவலை அதிகப்படுத்துது, ஒர்க்கிங் கெப்பாசிட்டியை அதிகப்படுத்துது. ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் எடுக்கும்போது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். சில பேருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரும். ஆயில்மெண்ட்ஸ், ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இதுக்கு பதிலா பூண்டை எடுத்துக்கலாம். பச்சையா பூண்டை எடுக்கும்போது இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறையும். அந்த பாக்டீரியாஸோட குரோத்தை கம்மி பண்ணும். ஆல்கஹால் அதிகமா எடுக்கிறதுனாலையும் கடைகள்ல அதிகமா சாப்பிட்றதுனாலையும் ரத்தத்துல நச்சுத்தன்மை அதிக அளவுல இருக்கும். பூண்டு நம்ம ரெகுலரா எடுத்துட்டே வரும்போது ரத்தத்தை சுத்தப்படுத்துது, ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேத்துது. இந்த பூண்டுல டயாலிக் டீசல்பேட்ன்ற ஒரு பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இருக்கு. இது எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா எலும்புகளோட அடர்த்தியை அதிகப்படுத்துறதுக்கு. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி, நீங்க டெய்லியும் பூண்டு எடுத்துட்டு வரும்போது எலும்புகளை ஆரோக்கியமா வச்சுக்குது. பெண்களுக்கு மெனோபாஸ்க்கு அப்புறம் ஈஸ்ட்ரோஜன் சரியா வேலை செய்யாம உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் பல பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி டைம்ல பூண்டு எடுக்கும் போது ஹார்மோன்ஸை மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய ஜிங்க், விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். உங்க குழந்தைங்களோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுமா? டெய்லியும் 2 பச்சை பூண்டு கொடுத்துட்டே வாங்க, மெமரி பவரை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும். திரும்பவும் சொல்றேன், பூண்டை பச்சையா எடுத்துக்கும் போது நமக்கு இன்னைக்கு சொன்ன எல்லா பெனிஃபிட்ஸுமே கிடைக்கும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.